News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து எஸ்ஐஆர் பற்றி வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அது போட்டது மட்டும் இல்லாமல் அதை பற்றி ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த எக்ஸ்பிளனேஷனில் பார்த்தீங்கன்னா பிஜேபியை பற்றி அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த எஸ்ஐஆர் எடுத்துகிட்டு வந்ததே பிஜேபிக்காக தான். அந்த பிஜேபியை பற்றி அவர் எந்த இதுவுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன், பீகார் எலெக்ஷன் பற்றியும் அவர் எதுவுமே பேசவே இல்லையே சார், எதனால?
அவர் வந்து இந்த ஜனவரி மாதம் எண்டில் வந்து பிஜேபி முகாமுக்கு போக போகிறார் அப்படின்னு ஒரு செய்திகள் வருது. அதனால தான் எஸ்ஐஆரில் வந்து எஸ்ஐஆர் எதுக்கு ஆறு கோடியே சம் லேக்ஸ் வாக்காளர்களை எதுக்கு இப்போ ரினியூவல் பண்ணணும், நீங்கள் வந்து ஏற்கனவே வாக்காளர்களாக இருக்கிறவங்கள அப்ரூவ் பண்ணிவிட்டு புதுசாக வரவங்களையும் செத்தவங்களையும் மாற்ற மட்டும் மாற்றினா போதாதா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறார். எஸ்ஐஆர் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறார். ஆனால் எஸ்ஐ இதே எஸ்ஐஆரை பயன்படுத்தி தான் பாஜக வந்து பீகாரில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி வாயே திறக்கல. பீகார் ரிசல்ட்ஸ் பற்றியும் ஒரு வாயே திறக்கல. ஒரு கண்டெம்பரரி அரசியல்வாதி அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஜென்செட் கிட்ஸ் எல்லாம் வந்து உஷாராக இருங்க, உங்கள் வாக்குகளை வந்து இங்கே வந்து திமுக வந்து கெடுக்க போகுது, உங்களுடைய பதிவு வந்து திமுக வந்து நிறுத்த போகுது, அதனால் வெர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்கள் வந்து உஷாராக இருங்க, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பதிவை போடுங்க, பதிவு போடி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் ஜென்ரலாக அவர் பேசுகிறாரே தவிர அவர் குறிப்பாக வந்து பிஜேபியை பற்றியோ பிஜேபி ஏன் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருதுன்றதை பற்றியோ அதை வச்சு பீகார் எலெக்ஷனில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றியோ பீகார் எலெக்ஷன்ஸ் பற்றியோ அவர் வாயே திறக்கல. திமுக தடுக்குது, நீங்கள் வந்து உஷாராக வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொன்னார் இல்லையா, ஜென்செட், அதாவது இந்த புதுசாக வரக்கூடிய வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள் தான் வந்து எல்லாத்தையும் பண்ண போகிறாங்க, அவங்க தான் தமிழ்நாட்டில் வந்து புரட்சியை பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணி குட் அடித்து ஊட்டினார்ல அவர். அதையே வார்த்தை எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா அந்த ஜென்செட் வாரியர்ஸை பற்றி பேசுகிறது யாருன்னா அண்ணன் விஜய். ஆனால் இதுக்கு காரணம் என்ன, ஏன் காரணம் அப்படின்றத சொல்கிற அளவுக்கு வீரம் இல்லை. அப்போ இவர் பாஜக கூட்டணிக்கு நாளைக்கு போக மாட்டாருன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? பாஜக கொண்டு வருது, எஸ்ஐஆரை கொண்டு வர்றது யார்? மாநில அரசா? மாநில அரசு வந்து எஸ்ஐஆரை பதிவு பண்ணலன்றதை வந்து குரல் எழுப்பி சொல்கிறாரு, ரைட்டா? அதை வந்து தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. டிவிக்கு ஆட்கள்லாம் வந்து வாக்காளர்களாக மாறுறதை வந்து தடுக்கிறாங்க. ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் பேர் வந்து ஏன் புதுசாக வாக்காளர்களாக கொண்டு வரணும்? வாக்குரிமைன்றது ரொம்ப முக்கியம். வாக்குரிமை வந்து நீங்கள் நீங்கள் வந்து உயிர் வாழும் உரிமைக்கு சமமானது. ஆ ஊ ஈன்னு பேசுகிறாரு. ஆனால் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர பிஜேபியை பற்றி வாயே திறக்கல. பிஜேபி கொள்கை எதிரின்றீங்க, அதிமுக கூட கூட்டணி இல்லைன்றீங்க, நாங்கள் தனித்து போட்டின்றீங்க. ஏன் உங்களுக்கு பிஜேபி பற்றி சொல்கிறதுக்கு இவ்வளோ பயம் வந்திருக்கு? இப்போ தெரியுதா? கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வருதா? இவர் வந்து பிஜேபி கூட்டணியோட ஒரு சங்கமமாக போகிறாரு. அந்த விஷயங்கள் வந்து வர ஜான்வரி மிட்டில் வந்து நடக்குது. அது வரைக்கும் சும்மா ஒரு பிக்சர் தான் காட்டுறாரு, நாங்கள் வந்து யாரோடும் இல்லைன்ற மாதிரி. அதை தான் விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் சிவானந்தா சாலையில் நாளைக்கு நடக்க போகுது. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் வரல. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் விஜய் வரல. அதுக்கு தான் முன்கூட்டியே அந்த ஆர்ப்பாட்டத்துக்காக ஒரு வீடியோ மெசேஜ் யூடியூப்பில் பேசுகிற மாதிரி ஒரு மெசேஜை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ பிஜேபியினுடைய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து சென்னை வர்றதா ஒரு பிளான் இருந்தது. ஸோ இந்த தமிழ்நாட்டுக்கு வர இந்த பிளான் வந்து எந்த அளவுக்கு சார் இருக்கு?
தமிழ்நாட்டுக்கு அவங்க கண்டிப்பாக வராங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அடுத்தது மோடி வராரு. மோடிக்கிட்ட வந்து செங்கோட்டையன் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. செங்கோட்டையனும் மோடியும் மீட் பண்ண போகிறதா இப்போது கடைசி கட்ட தகவல்கள் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம விசாரித்தப்போ நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பிரைம் மினிஸ்டர் விசிட் வந்து யார் யாருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க போகிறாங்கன்றது கிளியர் ஆகும். இப்போ இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி வாக்கில் தான் ஆகுது. அவர் இருபதாந்தேதி வராரு. பதினெட்டாந்தேதி வாக்கில் தான் அது பற்றின ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து தமிழ்நாட்டை குறி வச்சுட்டாங்க. அவங்க அவங்களுடைய குறி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், பாண்டிச்சேரி, அஸ்ஸாம், இத்தனை மாநிலங்களில் தான், கேரளா, இத்தனை மாநிலங்களில் தான், ஐந்து மாநிலங்களில் அவங்க குறி வைக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா கேரளாவில் அவங்க ஆளுங்கட்சி கிடையாது. பாண்டிச்சேரியில் மட்டும்தான் அவங்களுடைய ஆளுங்கட்சி. அது கூட ரங்கசாமி கட்சி தான், கூட இவங்க இருக்கிறனால இவங்க ஆளுங்கட்சி. மற்றபடி வெஸ்ட் பெங்காலில் இவங்க ஆளுங்கட்சி கிடையாது, அஸ்ஸாமில் அவங்க ஆளுங்கட்சி, கேரளாவில் அவங்க ஆளுங்கட்சி கிடையாது. அப்போது கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு இந்த மூணு மாநிலங்கள்லேயும் அவங்க ஆளுங்கட்சி இல்லை. இது வரைக்கும் தேர்தல் நடந்து இவங்களுடைய வெற்றிகளை வந்து இவங்க கு குவிச்ச மாநிலங்கள் பார்த்திங்கன்னா ஹரியானா ஆளுங்கட்சி, மகாராஷ்டிரா ஆளுங்கட்சி, அதுக்கப்புறம் இப்போது ஜெயிச்சிருக்கக்கூடிய பீகார் அவங்க ஆளுங்கட்சி. இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் கவர்மெண்ட்டை வச்சு மால் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க ஜெயிக்கிறாங்க. எஸ்ஐஆர் மூலமாக வந்து அவங்க கரெக்டாக அந்த முஸ்லீம் யாதவ் ரெண்டு ஓட்டும் வந்து ஆர்ஜேடிக்கு விழும், காங்கிரஸ்க்கு விழும்ன்றதுனால அந்த ரெண்டு ஓட்டையும் காலி பண்ணுறாங்க. எஸ்ஐஆரை வச்சு காலி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து பெண்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம போன வீடியோவில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவங்கெல்லாம் தொழில் தொடங்கி தொழில் அதிபர்களாக மாறுறதுக்கு அவங்க கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க? எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அதை ஆரம்பிக்கிறாங்க. எலெக்ஷன் ப்ராசஸ்ஸு ஓட்டு கேட்குறது நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் பத்தாயிரம் ரூபாய் விழுந்துக்கிட்டே இருக்குது. எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஸ்வரர் வந்து கேட்குறாங்க, எப்படிங்க இது எலெக்ஷனு போல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பிரச்சாரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இப்போ வந்து யாருமே வந்து காசு கொடுக்கக்கூடாது, யாரோட அக்கௌண்ட்லேயும் வந்து காசு போடக்கூடாது, அப்படி நீங்கள் காசு போட்டிங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கறதா தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது, it is a ongoing process அப்படின்னு ஞானேஸ்வரன் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. எலெக்ஷன் கமிஷனே வந்துமா முழுக்க வந்து பிரதம மந்திரி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அப்போசிஷன் லீடர், இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து தேர்ந்தெடுக்கணுன்ட்டு சட்டம் வந்தது. அதை மாற்றி சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு பதில் யாரை போட்டாங்க இவங்க? கேபினெட் மினிஸ்டர் வந்து ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கலாம், உட்காந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு இவங்க வந்து சட்டம் போட்டாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ்லாம் போட்டாங்க. அந்த கேஸ்லாம் நிற்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட ஆட்களுடைய ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தோட ஆட்சி அதிகாரமாக அது மாறிச்சுன்னா நீதித்துறையும் அந்த வர்க்கத்தோட பேச்சை தான் கேட்கும் அப்படின்றது தான் வந்து எல்லா அரசியல் சம்பந்தமான பேசிக்கான தத்துவ ஞானங்கள் சொல்கிறது வந்து அதுதான், மார்க்சிசம் உட்பட எல்லாமே. ஸோ இப்போது தேர்தல் கமிஷன் வந்து இந்த மாதிரி சொல்லுது, ஆன்கோயிங் ப்ராசஸ்ஸு, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறத வந்து தடை செய்ய முடியாதுன்றது. அந்த தேர்தல் கமிஷனரை யார் நியமிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து ஞானேஸ்வரன் ஒருத்தரை வந்து நியமிக்குது. அந்த ஞானேஸ்வரன் என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு சாதகமாக நடக்கிறாரு. சுமார் ஒன்றரை கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? ஏற்கனவே முஸ்லீம் யாதவ ஓட்டை வந்து எஸ்ஐஆர் படிவம் மூலமாக நீக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது இவங்க பண்ணக்கூடிய ப்ராசஸ் என்ன, அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது, ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்கறது, செல்ஃபோன் கொடுக்கறது, இப்படி போயிட்டே இருக்குது. ஒரு மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்லேருந்தே கொடுக்குறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய நிதியிலேருந்தே கொடுக்குறாங்க. இப்போது இவங்க கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னா ஒரு வருஷத்துக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் அதிகமாக செலவாகும். இப்போ பீகாரில் வந்து மது பூரண மது விலக்கு கொண்டு வந்துட்டாங்க. மது விலக்கு இல்லாமல் இருந்து எல்லாரும் சாராயம் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த சாராயம் மூலமாக ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்கும். இப்போ அதையும் கட் பண்ணிட்டாங்க. பெண்களுக்கு நன்மை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. பெண்கள் அதனால தான் வந்து பயங்கரமாக நிதிஷ்குமாருக்கு வந்து ஓட்டு போட்டாங்க, அதனால தான் நிதிஷ்குமார் வந்து ஜெயிச்சார் அப்படின்றாங்க. இப்போ இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் ஸ்டார்டிங்லேயே அடி. இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இலவச திட்டங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னா இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் வேணும். இப்போ அந்த இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் யார் கொடுப்பா? அப்படிதான் அந்த மாதிரி ஒரு கனவுலக கற்பனை அரசாங்கத்தை தான் இப்போ இவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மோசமான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க மகாராஷ்டிராலையும் இதே மாதிரி தான் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. ஹரியானாலையும் இதே மாதிரி தான் பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. இப்போ பீகார்லேயும் இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இதை வந்து தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து இவங்க ஆளுங்கட்சி கிடையாது, எதிர்கட்சி. அப்போ அங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெக்கானிசத்தை இவங்க கேரி பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஃபேசிசம். இப்போ வந்திருக்கிறது ஃபேசிசம். ஃபேசிசம்னா எல்லாத்தையும் ஹிட்லர் மாதிரி அழிச்சு ஒரு கே கேம்பில் போட்டு எல்லாரையும் யூதர்களை பட்டினியாக கொல்றது, அது அது மட்டும் இல்லை ஃபேசிசம். ஃபேசிசம்னா எல்லா ஜனநாயக அமைப்புகளையும் தனதாக்கி கொண்டு தனதோ இன்ட்ரெஸ்டோடு கொண்டு போகிறது. இப்போ இவங்க இந்த ஸ்கேல்லையே கொண்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா முழுக்க பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கும். அப்போது ஒரே அரசு, ஒரே தத்துவம், ஒரே மதம், ஒரே நாடு, இப்படி வந்துருமா? இதுக்கு தானே பிஜேபி ஏன் பண்ணுறாங்க? இதுக்கு பேர் தான் ஃபேசிசம்.
இந்த எஸ்ஐஆரை திமுக வந்து எப்படி சார் ஹேண்டில் பண்றாங்க? எந்த விதத்துல சார் அவங்க இதை வந்து கையாளுறாங்க?
திமுக வந்து எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுடைய தொண்டர்களை அமைச்சு பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை வந்து ரெடி பண்ணி அவங்க கூட போய் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறாங்க. இப்போது திருநெல்வேலியில் பல இடங்களில் என்ன புகார் வருதுன்னா, ரெண்டு ஃபார்ம் இருக்குது. ஒன்று வந்து அவங்கள பற்றின விவரங்கள், அதை மட்டும் ஃபில் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்த ஃபார்ம் வந்து அவங்க தாத்தா பாட்டி இந்த பூர்வீகம் இது பற்றின விவரங்கள், இதை ஃபில் பண்ணவே இல்லை. அப்போது நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா நீங்கள் வந்து வாக்காளர் பட்டியலுக்குள்ளே இல்லை. அப்போ திமுக வந்து மேக்சிமம் ட்ரை பண்ணி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு உட்கட்சி பிரச்சனைகள் நிறைய, ஒவ்வொரு தொகுதியாக கூப்பிட்டு அந்த கோஷ்டி பிரச்சனைகளை தீர்க்கிறோம், இந்த எஸ்ஐஆர் இதோடு சேர்த்து அந்த கோஷ்டி பிரச்சனைகளை தீர்க்கணும். உதாரணத்துக்கு பல்லாவரம், பல்லாவரத்தில் எம்எல்ஏ கருணாநிதி இருக்கார். கருணாநிதிக்கு எதிராக அன் தாமோ அமைச்சர் தாமோ அன்பரசன் ஒரு கோஷ்டி நடத்துகிறாரு, ரைட்டுங்களா? அமைச்சர் தாமோ அன்பரசன் கோஷ்டிக்கும் பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி கோஷ்டிக்கும் இடையில பிரச்சனை. அதை நீங்கள் வந்து ரெண்டு பேரும் பிரச்சனை இருக்குது அப்படின்றத வந்து பெண் நிறுவனம் வந்து பின் பாயிண்ட் பண்ணி முதல்வருக்கு எடுத்து கொடுக்குது. உடனே முதல்வர் அதை பேசுகிறார். அதே மாதிரி சோழிங்கநல்லூர் எம்எல்ஏக்கும் மா சுப்பிரமணியத்துக்கு இடையில பிரச்சனை.
அதனால் ரெண்டு பேருக்கும் இடையில கோஷ்டி மோதல், ரெண்டு பேரும் ஒன்றா இருங்க, ஒருத்தர் ஆஃபீஸ்க்கு ஒருத்தர் போங்க, ஒருத்தர் ஒருத்தரோட ஒருத்தர் இணைஞ்சு வந்து போஸ்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி அங்கே பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறாரு. அது இல்லாமல் நம்ம சிற்றரசுன்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார். அவருக்கு ரைட் ஹேண்டாக இருக்கிற ஒரு பேர் வந்து பிரவீன் சரண்னு ஒருத்தர். அவனுக்கு வேலை என்னன்னா கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணிகிட்டு இருக்கான் ஒரு ரைட் ஹேண்டுன்னு. இந்த தனியாக போகிற பெண்கள்கிட்ட சிலுமிசம் பண்ணுறதை அவனுடைய தொழிலாகவே வச்சுருக்கான். அவனை இப்போது கைது பண்ண உடனே சிற்றரசு வந்து சவுத் அடிஷ்னல் கமிஷனர் கண்ணன் வரைக்கும் ஃபோன் பண்ணி அவரை விடு விடுன்னு சொல்ல கமிஷனர் வந்து சிஎம் நாலேஜ் கொண்டு போயிட்டு அவனை கைது பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி திமுகவுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றத்தையும் தொகுதி வைஸாக அனலைஸ் பண்ணி அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை வச்சு எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்குள்ளே பிரச்சனைகள் வராத அளவுக்கு கொண்டு போகிறது தான் திமுகவுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வாக்காளர் பட்டியலில் ஏறக்குறைய ஒரு ஆறு கோடி மக்கள் இருக்காங்க சார். ஸோ இந்த வாக்காளர் பட்டியலை இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்க? யாரோட தலைமையில இது நடக்குது சார்?
அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க பேர் வந்து அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ். ராஜேஷ் லக்கானின்றவர் வந்து தேர்தல் கமிஷனராக இருந்தார். நிறைய பேர் வந்து தேர்தல் கமிஷனராக இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ்ஸோட ரொம்ப கோ கோஆர்டினேட் பண்ணி ரிலேட் பண்ணி பேசுவாங்க. இந்த பதவியை வந்து ப்ரெஸ்ஸோட கோஆர்டினேட் பண்ணி ரிலேட் பண்ணுறது தான் இந்த பதவி. இப்போ இந்த ஆறு லட்சம் படிவங்களை வந்து பூர்த்தி செய்து வாங்கக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க எழுதி கொடுத்ததை எப்படி டைப் பண்ணுவாங்க, எப்படி அதை ஒரு டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணுவாங்க, அது எங்கே போகும், யார் வந்து அதை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இப்போது எப்படி பண்ணுவாங்க. இப்போ அதில் வந்து சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா வேறு ஒரு அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அதை ஃபில்அப் பண்ணணும், அதை எப்படி ஆட் பண்ணுவாங்க. இது ஏன் இன்னும் ஒரு மாதம் டைமுக்குள்ளே கொடுக்குறாங்க? ஒரு மூணு மாதம் டைம் கொடுக்கலாம்ல. எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் இருக்குது, அப்போ ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்து இந்த வேலையை பண்ணலாம்ல. ஏன் ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணுறாங்க? இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் இந்த அர்ச்சனா பட்நாயக் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஃபார்ம்ஸ் வச்சுங்களேன். அந்த ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஃபார்ம்ஸு எப்படி போய் சேரும்? அதான் விஜயும் கேட்குறாரு, நீங்கள் வரும்போது நாங்கள் வீட்லேயே இருக்கணுமா, எங்கேயாவது வெளியில் போயிருந்தால் என்ன பண்ணுவீங்க? இது வந்து வேலைக்கு போகிற பெண்கள், ஏழைகள், கூலி தொழிலாளிகள் இவங்களெல்லாம் வந்து பாதிக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறார். அது கரெக்டு, இவங்களை எல்லாருமே பாதிக்கும். இது எப்படி கோஆர்டினேட் பண்ணுறாங்க, எப்படி கோஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றதுலாம் இல்லை. அப்போது இவங்க ஒரு பிளான் வச்சுருக்காங்க, ரைட்டுங்களா? ஆல்ரெடி ஒரு பிளான் வச்சுருக்காங்க. எங்கெங்கே திமுக பலமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து வாக்காளர்களை வந்து குறைக்கிறது. அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டு ஒரு ஸ்கெட்ச் வச்சுருப்பாங்க தேர்தல் கமிஷனில். இந்த டேட்டாஸ்லாம் அங்கே போகும்பொழுது அந்த ஸ்கெட்சுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் இல்லை இதெல்லாம் இருக்குது அப்படின்வாங்க. இவங்க ரெண்டே ரெண்டு டேட்டா மட்டும் சொல்லுவாங்க, நோ மேட்ச் ஃபவுண்டு. இந்த ஏற்கனவே ஓட்டு போட்ட தேர்தல் அதுக்கான மேட்சும், நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டு. இந்த நீங்கள் வந்து உங்கள் பூர்வீகம் என்ன அப்படின்னு ஒரு டேட்டா கேட்குறாங்க. அந்த டேட்டாலேயும் நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டுன்னா ரிஜெக்ட். ரிஜெக்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் அப்பீல் பண்ணணும். அப்பீல் பண்ணுறதுக்குள்ளே எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு. இதுதான் இவங்களுடைய பிளானாக இருக்குது. இந்த அர்ச்சனா பட்நாயக் வந்து வாயே திறக்கிறதில்ல, வாயே திறக்காத ஒரு ஆஃபீஸரை வந்து போட்டு இந்த மாதிரி ஒரு எஸ்ஐஆரை வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நடத்தி, அதாவது எங்கே கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான் சொல்கிற மாதிரி இவங்க வந்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு பிரசாந்த் கிஷோரோட தோல்வியை சந்திச்சிட்டாரு சார். தோல்வியை சந்திச்ச நிலையில இப்போ கட்சியை கலைச்சிட்டாருன்னு ஒரு தகவல் வருதே சார், இது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், அவர் கட்சியை கலைச்சிட்டார். அவரோட அட்வைஸில் இங்கே இயங்கின ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் விஜயும் தேர்தல் முடிஞ்சோடனே கட்சியை கலைச்சிருவாங்களான்ற கேள்வி தான் எழுந்திருக்கு. மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. டோட்டல் ஓட்டில் வந்து மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போட்டு நான் தான் ஸ்டாலினை ஜெயிக்க வச்சேன், நான் தான் மம்தாவை ஜெயிக்க வச்சேன், நான் தான் மோடியை ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு பில்டப் கொடுத்துருந்தார் பிரசாந்த் கிஷோர். அந்த பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து இங்கே சீன் போட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ டோட்டலாக போனியே ஆகலைங்க. பிஜேபி வந்து தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தில் பிரசாந்த் கிஷோர் ஒரு ஆளுன்னு கண்டுக்கவே இல்லை, ஒரு ஆளுன்னு கண்டுக்கவே இல்லை, ஃபுல்லாகவே காலி.
சார், பீகார் எலெக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும் நேற்று சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு கூடுதல் தகவலா என்ன சார் இருக்கு?
அதாவதுங்க, அதான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ஒரு ஃபேசிசம். ஃபேசிசம் வந்து ஜனநாயக அமைப்புகளை வந்து காலி பண்ணுறது தான். அது வந்து மாநில அரசாக இருந்தாலும் அதை மிஸ்யூஸ் பண்ணும், அது தேர்தல் கமிஷனாக இருந்தாலும் மிஸ்யூஸ் பண்ணும். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இப்போ இருக்கக்கூடிய சிஜிஐ போனவுடனே புதுசாக வரக்கூடிய சிஜிஐ வந்து பிஜேபிக்கு சாதகமாக இருப்பாருன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு டாக்ஸ் போகுது. இனி நீங்கள் அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் முன்னாடி வந்து நடக்கும், திமுக அமைச்சர்கள் மேலே எல்லார் மேலேயும் அமலாக்கத்துறை ரெய்டுகள் நடக்கும். அப்போது வந்து நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பல ஜட்ஜ்மெண்ட் வந்து அமலாக்கத்துறைக்கு எதிராகவே கிடைச்சிடும். இனிமேல் பட்டு அமலாக்கத்துறைக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வராது. அந்த அளவுக்கு நிலவரம் வந்து மாறி போயிடுச்சு. எப்படி தேர்தல் கமிஷனில் வந்து இப்போ எஸ்ஐஆரை எதிர்த்து தமிழ்நாடு அரசு வந்து கேஸ் போட்டிருக்கு, அதுக்கான ஹியரிங் வந்து இன்னும் மூணு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமிங்கில் வந்து சரியாக அந்த தீர்ப்பு வந்து வராது. அதே மாதிரி நாளைக்கு அமலாக்கத்துறை ரெய்டு வந்தால் என்ன நடக்குன்றது தெரியாது. ஏடிஎம்கேக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏடிஎம்கே ஒரு விதமான உற்சாகம் கலந்த பயத்தில் இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய அமித்ஷா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்றது தான். இன்றைக்கி கூட கேசி வீரமணின்னு ஒரு முன்னாள் அமைச்சருடைய கேஸை வந்து ரத்து பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்து நடக்கக்கூடிய தாக்குதல்களுடைய வன்மம் வந்து பெருசு. இனி வந்து அதை யாருமே தடுக்க முடியாது. இவங்க மூணு மாநிலங்களில் ஆட்சியில் இல்லாமல் இவங்க வந்து இப்போது தேர்தலில் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து அந்த மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்கள வந்து பெரிய அளவுக்கு இவங்க வந்து தாக்குவாங்க. இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாமே தாக்குவாங்க. ஆதவ் அர்ஜுனா மாமனார் அவர் மேலே நிறைய அமலாக்கத்துறை வழக்குகள் இருக்குது, பத்து கேஸ் இருக்குது. இனி வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கூப்பிட்டு மிரட்டி நீ வந்து விஜயை வந்து கூட்டணிக்கு கொண்டு வரலன்னா நிலைமை வந்து விபரீதம் அப்படின்ற மாதிரி ஒரு த்ரெட்டன் வந்து வரும். அமலாக்கத்துறை த்ரெட்டன் வரும், எஸ்ஐஆர் த்ரெட்டன் வரும், வேறு என்னென்ன விதமான த்ரெட்டன் வர முடியுமோ அதெல்லாமே வரும். அது எல்லாமே வரும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு போலிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த அஞ்சு மணிக்குள்ளே போலிங் முடியாத இதுவே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்கு அந்த லிஸ்ட்டு. போன எலெக்ஷனில் வந்து கன்னியாகுமரியில் வந்து அஞ்சு மணிக்கு மேலே நின்று ஓட்டு போட்டவங்க ஒரு லட்சம், ஒரிசாவில் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து பண்ணியிருக்காங்க. அஞ்சு மணி ஆறு மணிக்கு வந்து ஹரியானாவில் வந்து கோடிக்கணக்கான பேர் ஓட்டு போட்டு. இந்த லிஸ்ட்டு எல்லாமே வந்து இவங்க பிஜேபிக்கு சாதகமான வாக்குகளாகவும் பதிவாயிருக்கு. ஸோ அப்போ தேர்தல் நடத்தக்கூடிய விதம், அமலாக்கத்துறை, இப்போ நடிகர் விஜய் மாதிரி ஆட்கள், முக்கியமான ஆட்கள் மேலே இருக்கக்கூடிய தாக்குதல், இப்படி எல்லா வகையிலையும் ஃபாசிசம் வந்து தன்னுடைய கரத்தை வந்து பீகார் பாணியிலேயே கொண்டு வரும். பீகார் மக்கள் வந்து ஏமாந்து வாக்களிச்சிட்டாங்க, பீகார் பெண்கள் ஏமாந்து வாக்களிச்சிருக்காங்க. அவங்களுடைய வாக்குகளை வந்து நம்ம மதிப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஹரியானாலேயும் அதான், மகாராஷ்டிராலேயும் அதான், பீகார்லேயும் அதான். இது ரூலிங் ஸ்டேட். நான் ரூலிங் ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த அட்டகாசம் என்பது மிக பெருசாக இருக்கும். இதை எதிர்த்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட் கூட போக முடியாது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.